அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கே முனீஷ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது வீரமங்கை வேலுநாச்சியார் பற்றி பேச வந்துள்ளேன். இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட முதல் பெண் பேரரசி வீரமங்கை வேலுநாச்சியார் ஆவார். சிறு வயதிலேயே வீர விளையாட்டுகளான சிலம்பம், குதிரையேற்றம், வாள்வீச்சு, வில்வித்தை முதலான வீரக்கலைகளில் பயிற்சி பெற்றார். கோல் காளையார் கோவிலில் நடந்த போரில் வெள்ளையர்கள் தன் கணவரை கொன்றனர். கொதித்து எழுந்த வேலு நாச்சியார் தன் கணவனை கொன்ற ஆங்கிலேயர்களை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். அவரது வீரமும் துணிச்சலும் எதிர்கால தலைமுறைக்கு எழுச்சியூட்டும். வீரமங்கை வேலுநாச்சியாரின் பெருமையை போற்றுவோம். பெண்ணின் பலம் நாட்டின் பலம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். கிளாப். தட்டு தட்டு தட்டு.
My name is Mugilarasi.
I am studying in first standard. ஒரு பெண்ணிற்கு கல்வி புகட்டுவது ஒரு குடும்பத்திற்கு கல்வி தருவது ஆகும். Happy Women's Day to all. My name is Ashwin. Studying in first standard. We should respect women. I promise I will protect and respect women. Happy Women's Day to all. Thank you. Good evening, everyone. My name is Sarah. I am studying third standard. Today I am talking about Rani Lakshmibai. Rani Lakshmibai was a great Indian freedom fighter. She was born on nineteenth November eighteen twenty-eight at Varanasi. I also I also count as Jhansi Rani. She is also called Jhansi Rani. Thank you. Happy Women's Day.
என் பெயர் எம் ஹரிஷ். நான் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். இப்பொழுது இந்திரா காந்தி பற்றி பேச வந்துள்ளேன். இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி பிறந்தார். இந்தியாவின் மூன்றாவது பிரதமராகவும் ஒரே ஒரே இந்திய பிரதமராகவும் இந்திய பிரதமராகவும் ஆவார். இந்தியா இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் மகளும் ஆவார். இவரது இயற்பெயர் இந்திரா பிரியதர்ஷினி. பாரோஸ் பாரோஸ் காந்தியுடன் திருமணத்திற்கு பின் இந்திரா இந்திரா பிரியதர்ஷினி காந்தியாக மாறினார். இவர் சுருக்கமாக இந்திரா காந்தியாக பெயர் இருந்தது. ஜனவரி பதினாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எண்பதாம் ஆண்டில் எண்பதாம் ஆண்டில் பிரதமராக பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். ஆயிரத்தி தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி சாகும் வரை பிரதமராகவே இருந்து சென்றார். நன்றி, வணக்கம்.
Good evening everyone. My name is Sai Prithkesh. I am studying sixth standard. Today we are celebrating Women's Day, observed on eighth March. Today I am speak about teachers. Teachers are the pillars of our society, guiding and wisdom and dedication. They do more than just teach. They inspire, mentor and help us grow into responsible individuals. Let us take this day to appreciate all the teachers who have made an impact on our lives. Wishing all the teachers, women's and a very happy Women's Day. Thank you.
பெயர் தீபன். நான் என் பெயர் தீபன். நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். மகளிர் தினத்தை பற்றி பேச வந்துள்ளேன். அக்னி பிறப்பின் விழியே, ஆகாச மின்னலின் ஒளியே, இயற்கையின் இதய துடிப்பே, ஈன்றெடுத்த இறைவி பிறப்பே. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா வேதாசினி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் பெண் என்பதில் நான் பெண் என்பதில் பெருமை கொள்கிறேன். தனித்து வாழ மன உறுதி தரும். பெண்ணே, நீ உன்னை நம்பு, பின் உன்னை உலகம் நம்பும். நன்றி, வணக்கம்.
Good evening everyone. I am Sumitra from fifth standard. Today I am talking about Veeramangai Velu Nachiyar. She was born on third January seventeen thirty. Rani Velu Nachiyar was the first queen to fight for freedom from the British in India. She is the bravely woman. Velu Nachiyar was the, the fifteenth December seventeen ninety-six. Thank you. Happy Women's Day to all.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா கிருபாசினி. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று ஒரு இனிய நாள், உலக மகளிர் தினம். கவிதை. உண உணவளிப்பதில் அன்னபூரணி, ஆதரவளிப்பதில் அன்னை தெரேசா, மண் மண்ணை விட்டு விண்ணை தொடுவதில் கல்பனா சாவல் என்று பல பல துறைகளில் பெண்கள் கொடி கட்டி பறக்கின்றனர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி முத்துலட்சுமி. நான் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். இப்பொழுது மகளிர் தினத்துக்கு நான் கவிதை பேச முன்வந்துள்ளேன். பாசம் புரிந்தவள் தாயாகின்றாள், உயிர் புரிந்தவள் தோழியாகின்றாள், நேசம் புரிந்தவள் மனைவியாகின்றாள், உயிர் புரிந்தவள் தாயாகின்றாள். பெண்கள் பெண் அனைவர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெற்றிவேல். நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். ஒரு பெண்ணிற்கு கல்வி புகட்டுவது ஒரு குடும்பத்துக்கு கல்வி கடனாகும். Happy Women's Day to all.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி முத்துக்குமரன். நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். பெண் என்று சொல்வோம், பெருமையுடன் சொல்வோம். அன்பை பொழிவதில் மாரி மழையாக இருந்திடுவோம். ஆறாத உழைப்பை மேரி கை வாழ்க்கையை வா- வாழ்ந்திடுவோம். நன்றி, வணக்கம்.
உன்னால் மனித குலம் தழைக்கும், உன்னமுதால் பல உயிர் பிழைக்கும். உன்னால் மனித குலம் தழைக்கும், உன் அமுதால் பல உயிர் பிழைக்கும். பெண்ணால் உலகம் பெருமை கொள்ளும். பல சோதனையை உந்தன் பொறுமை வெல்லும். உடலினை உருக்கி உழைப்பவளே, இந்த உலகினை அன்பால் காப்பவளே. உடலினை உருக்கி உழைப்பவளே, இந்த உலகினை அன்பால் காப்பவளே. பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீ, எந்த சாமிக்கும் இணையாய் இருப்பவள் நீ. எல்லா உயிர்களும் உன்னை வணங்கும் முன் தாலாட்டு இசையில் அமைதி கொள்ளும். எல்லா உயிர்களும் உன்னை வணங்கும் முன் தாலாட்டு இசையில் அமைதி கொள்ளும். உலகின் அழகி தாய்தானம்மா, பெருமுறவை வளர்ப்பது பெண்தானம்மா. உலகின் அழகி தாய்தானம்மா, பெருமுறவை வளர்ப்பது பெண்தானம்மா. உன் காலடி படும் இடம் பூவனமே, உன் கரம் படும் பொருள் எல்லாம் பூமணமே. உன் காலடி படும் இடம் பூவனமே, உன் கரம் படும் பொருள் எல்லாம் பூமணமே. பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீ, எந்த சாமிக்கும் இணையாய் இருப்பவள் நீ. உயிர்களை சுமக்கும் உன்னதம் நீ, என்றும் உன்னை நினைத்திட மறந்தவள் நீ. மகளே செல்ல மகளே, மலரே இரும்பு மலரே, உயிரே எந்தன் உயிரே, துணிவே என்றும் துணையே. பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீ, எந்த சாமிக்கும் இணையாய் இருப்பவள் நீ.